அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபது, தனிப்படர் மிகுதி. குறள் எண் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று எட்டு. வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். தான் விரும்பிய காதலரிடமிருந்து ஓர் இனிய சொல்லையும் பெறாமல் பிரிவுத்துயரை அனுபவிக்கும் பெண்களைப் போல தைரியமுடையவர் இவ்வுலகில் இல்லை. தான் விரும்பிய காதலரிடமிருந்து ஓர் இனிய சொல்லையும் பெறாமல் பிரிவுத்துயரை அனுபவிக்கும் பெண்களைப் போல தைரியமுடையவர் இவ்வுலகில் இல்லை. நன்றி, வணக்கம்.